Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வாங்கின ஒரு இரும்பு தோசைக்கல்லை எப்படி ஈஸியாக பழக்கலாம் அப்படிங்கிறது தான். இது கடையில் நான் வாங்கினப்பவே ஒரு மூணு ஸ்டெப்ஸு நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், சூப்பராக உங்களுக்கு தோசை வரும். நல்ல மெல்லிஸாக பீயாமல் தோசை சுடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்டெப்ஸு என்னென்ன அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு இரும்பு கடாய் வந்து எப்படி வந்து நம்ம புதுசாக வாங்கிட்டு அதை பழக்கப்படுத்தி சமைக்கலாம் அப்படிங்கிறத வீடியோ வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா நான் கும்பகோணத்தில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு தோசைக்கல். இந்த இரும்பு தோசைக்கல்லை நம்ம பழக்கிறதுக்கு முதல்ல ஃபாலோ பண்ணுற ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாதம் வடித்த கஞ்சை இந்த தோசைக்கல் முழுகிற அளவுக்கு ஒரு மூணு நாளைக்கு அப்படியே ஊற வச்சிடணும். நல்லா ஊற ஊற தான் அதில் இருக்கிற அந்த இரும்பெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம கழுவும் போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். அந்த காலத்துலேருந்தே நம்ம பாட்டிங்கள்லாம் இந்த மாதிரி எந்த ஒரு இரும்போ இல்லை மண் பாத்திரம் வாங்கினாலும் முதல்ல இந்த மாதிரி கஞ்சி ஊற்றி தான் ஊற வைப்பாங்க. அப்போ தான் அந்த மேலே இருக்கிற அந்த துருவாக இருந்தாலும் சரி மண்ணாக இருந்தாலும் சரி ஈஸியாக வெளியில் வரும். நமக்கு கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ சாதம் வடித்த கஞ்சி ஊற்றி வச்சு ஒரு மூணு நாளைக்கு இதை அப்படியே ஊற விட்டுறணும். எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. ஒரு மூணு நாள் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கஞ்சி ஊற்றி வச்ச அடுத்த நாளே பார்த்திங்கன்னா அந்த இரும்பு துருவெல்லாம் ஓரத்தில் அந்த மாதிரி பழுப்பு கலரில் வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ சரியாக வந்து மூணு நாள் ஆயிடுச்சு. மூணு நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓரத்தில் இருக்கிற துருவெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வெளியில் வந்துடும். ஓரத்தில் இந்த பழுப்பு கலர் வந்து பார்த்துட்டு இதை வந்து நம்மளால் ஈஸியாக கழுவ முடியுமா அப்படின்னு கொஞ்சம் எனக்கு டவுட் இருந்துச்சு. அதனால் கையால் வந்து தொட்டு பார்த்தேன். அது வந்து லேசாக அது வந்து கரை மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து நமக்கு கழுவ கழுவ ஈஸியாக சூப்பராக போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாதாரண சாஃப்டான ஸ்க்ரப்பர் வச்சு தான் கழுவணும். எடுத்த உடனே அந்த கம்பி நார் யூஸ் பண்ணி கழுவாதீங்க. தோசைக்கல்லில் வந்து கீறல் விழ ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து அந்த சாஃப்டான ஸ்பாஞ்சோ இல்லை இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் சபீனா வச்சுருந்தீங்கன்னா கூட அதை யூஸ் பண்ணி கழுவிக்கலாம். இப்போ நான் வந்து விம்பார் யூஸ் பண்ணி தான் கழுவுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தேய்க்கிறப்போ அந்த நுரையெல்லாம் நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். நம்ம அந்த கஞ்சி ஊற்றி ஊற வச்சதுனால தான் அந்த இரும்பெல்லாம் நல்லா வெளியில் எடுத்துகிட்டு வந்திருக்கு. நமக்கு தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இதை வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது முறைக்கும் மேலேயும் இதே மாதிரியே நல்லா கழுவிட்டே இருக்கணும். தண்ணி வந்து நல்லா பியூராக ஒயிட்டாக வர்ற வரைக்கும் கழுவணும். இல்லைன்னா வந்து அந்த துருவெல்லாம் அதிலேயே தான் ஒட்டிகிட்டு இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முறைக்கு மேலேயே திருப்பி திருப்பி கழுவிட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்க்ரப்பர் வச்சு கழுவுனேன். அடுத்தது அந்த கம்பினார் இருக்கு இல்லையா, அதில் விம்பார் வச்சு தான் நான் கழுவுறேன். நீங்கள் வந்து சபீனா வச்சுருந்தீங்கன்னா சபீனா வச்சும் நீங்கள் கழுவலாம். ஒரு ஒரு தடவை கழுவும் போதும் லேசாக அந்த துரு ஒட்டிகிட்டே தான் இருக்கும். அதனால் திருப்பி திருப்பி நல்லா கழுவிட்டே இருங்க. தோசைக்கல் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு தீயை கம்மியாக வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நறுக்குன்னு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதக்கும் போது அந்த தோசைக்கல்லில் எல்லா பக்கமும் அந்த வெங்காயம் படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். வெங்காயத்தோட கலரும் நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு தோசை வந்து ஒட்டாமல் வரும். இப்போ வெங்காயத்தோட கலர் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக மாறி இருக்கு பாருங்க. இதை அப்படியே நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து தூக்கி போட்டுடலாம். இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. இப்போ இந்த தோசை வந்து நல்லா மெல்லிசாக ஒட்டாமல் வரணும் அப்படின்னா அடுத்த டிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காட்டன் துணியில் சின்னதாக ஒரு சின்ன உருண்டை புளியும் கொஞ்சம் கல் உப்பு இல்லைன்னா தூள் உப்பு ஒரு ஸ்பூன் அதில் சேர்த்துட்டு நல்லா முடிச்சு போட்டு அதை கட்டி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் தோசை ஊற்றுறப்ப இதை கொஞ்சமாக எண்ணெயில் நனைச்சிட்டு தோசைக்கல் பூரா இந்த மாதிரி நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா தோசை நல்லா முருவலாகவும் வரும், கல்லில் ஒட்டாமலும் வரும். இப்போ நம்ம தோசை ஊற்றலாமா? கல் நல்லா சூடாக இருந்துச்சு அப்படின்னா அதில் தோசை ஊற்றும் போது நமக்கு தோசை ஊற்ற வராது. தண்ணி தெளித்து விட்டு நல்லா அந்த மாதிரி துணியால் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றுங்க. தோசை ஊற்றுறப்ப எப்போதுமே வந்து கல் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சிடணும். அதே தீயில தான் அடுத்தடுத்து நம்ம தோசை ஊற்றணும். அப்போ தான் வந்து கல் ரொம்ப சூடாகாமல் இருக்கும். கல் ரொம்ப சூடாயிடுச்சுன்னா தோசை அடியில் போய் ஒட்டிக்கும். கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா துணியால் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றும் போது ஈஸியாக வந்து நல்லா எடுக்கவும் வரும், ஒட்டாமலும் வரும். இப்போ நல்லா நம்ம தொடச்சாச்சு. முதல்ல வந்து இது புது கல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மொத்தமாக நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்தது நம்ம தோசை ஊற்றி பார்க்கலாம். இப்போது தோசை பாருங்கள், நல்லா சூப்பராக ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ மொத்தமாக தோசை ஊற்றி பார்த்தாச்சு, நல்லா வந்துட்டு. இப்போ அடுத்தது கொஞ்சம் மெல்லிசாக ஊற்றி பார்ப்போம். அடுத்த தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி மறுபடியும் அந்த துணியால் நல்லா எண்ணெய் வச்சு தொடச்சிக்கணும். அதிகமாக எண்ணெய் ஊற்றி தொடச்சிங்கன்னா தோசை மெல்லிசாக ஊற்ற முடியாது. லைட்டாக எண்ணெயால் தொட்டுட்டு நல்லா தொடச்சிக்கோங்க. தோசைக்கல் ரொம்ப சூடேறி நல்லா காஞ்சிருந்தாலோ இல்லை நிறைய எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னாலோ மெல்லிசாக தேய்க்க வராது. அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சிட்டு மெல்லிசாக தோசை ஊற்றியாச்சு. வேகிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். அடுப்பு தீ வந்து இந்த அளவுக்கு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தோசை நல்லா வெந்து மேலே எழும்பி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுடலாம். நல்லா ஒட்டாமல் இந்த மாதிரி வந்தாலே நமக்கு அடுத்தடுத்த தோசை நல்லா வரும் பாருங்கள். இப்போ தோசை அப்படியே நான் கையாலே எடுத்து திருப்பி போடுறேன். புது கல்லுங்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே ஒட்ட தான் செய்யும். நம்ம நல்லா பழக்கி வச்சுட்டோம்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக தோசை வரும். இனிமேல் இந்த தோசை கல்லில் கல் தோசை, இந்த மாதிரி பேப்பர் தோசை எதுனாலும் நம்ம ஊற்றிக்கலாம், ரொம்ப சூப்பராகவே வரும். ஆனால் ஒரு ஒரு தடவை ஊற்றுனதுக்கு அப்புறம் அந்த புளியும் உப்பும் சேர்த்து கட்டி வச்சிருந்தோம் இல்லையா ஒரு துணியில், அதை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தோசை ஊற்றுங்க. அந்த புளியும் உப்பும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் வேறு வந்து புதுசாக வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தோசைக்கல் வந்து எப்படி பழக்கிறது அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதில் நான் சொன்ன அந்த மூணு ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று வந்து நம்ம கஞ்சி ஊற்றி மூணு நாளைக்கு ஊற வைக்கணும். அடுத்தது வந்து சபீனாவோ இல்லை எந்த ஒரு டிஷ்வாஷ் பார் நீங்கள் யூஸ் பண்ணாலும் அதை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவணும். அடுத்தது வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த புளியும் உப்பும் வச்சு தேய்க்கணும்.
இந்த ஸ்டெப்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், தோசை சூப்பராகவே வரும். நீங்கள் ஒரு புதுசாக இரும்பு தோசைக்கல் வாங்குறீங்க அப்படின்னா அதை எப்படி பழக்கப்படுத்துவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ், நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, குக்கிங் ரெசிபீஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போமா? பாய்.